Hi friends, welcome to Sharonvlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல ஒரு பாரம்பரிய sweetrecipe Tirunelveli special ukkarai எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இதுக்கு கடலைப்பருப்பு இருந்தாலே போதும், ஈஸியாக நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், healthy யும் கூட. நீங்கள் இதுவரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், மறுபடியும் செய்வீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ரேஷன் கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேங்க. இந்த கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம மஞ்சள் தூள் போட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த ரேஷன் கடலைப்பருப்பில் இருக்கிற அந்த காம்பின ஸ்மெல்லெல்லாம் நமக்கு நல்லா போயிடும். கழுவுனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் இதில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே நெய்யில் அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் இந்த நெய்யோட நமக்கு நல்லா வறுபடணும். அந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதையில் நமக்கு நல்லா போனால் போதும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கிளறி விடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்திலே நமக்கு இது நல்லா கெட்டி ஆகிடும். ஸ்டவ்வை நீங்கள் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாம் இப்படி இந்த நெய்யிலேயே நல்லா கிளறி எடுக்கிறதால நமக்கு அந்த கடலை பருப்பில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் நமக்கு நல்லா போயிடும். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி வைக்கிற மாதிரி இந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு அதை உதுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாம் சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு.
நாம் கரண்டியை வச்சு இந்த மாதிரி உதுத்து விட்டு உதுத்து விட்டு கிளறிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்திலே நமக்கு நல்லா உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கணும். உங்களுக்கு மாவு கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக இருந்துச்சுன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் நாம் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் துருவலையும் முந்திரி பருப்பையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காய் துருவல் எல்லா இடமும் நல்லா பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் நாம் ஒரு கப் கடலை மாவு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் சரியான அளவாக இருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா இதை கொதிக்க வச்சு அப்படியே நம்ம செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்ததால் அதில் தூசி எல்லாம் இருக்கிறதால நான் இன்றைக்கி வடிகட்டி சேர்க்க போகிறேன். இப்போ வெல்லம் நல்லா கொதிச்சிடுச்சு. இதை நம்ம வடிகட்டிட்டு திரும்பவும் இதே கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். நமக்கு இந்த வெல்லம் பாகு வரணும், அது வரைக்கும் நல்லா இது கொதிக்கட்டும். இது கூடவே ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வர்ற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வெள்ளை தண்ணி கெட்டியாகட்டும். கெட்டியானதை நம்ம பாகு செக் பண்ணலாம். இப்போ நமக்கு வெள்ளை தண்ணி கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாகு செக் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக அதில் அந்த வெள்ளை தண்ணியை நம்ம விட்டு பார்க்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி கையால் உருட்டி பாருங்கள். உங்களுக்கு உருட்டை வந்துச்சுன்னா வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். அந்த வெள்ளைப்பாகோட நாம் சேர்த்த அந்த பருப்பு பொடி நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துச்சு.
நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பாரம்பரிய sweetrecipe ukkarai நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்பவே healthy யான ஒரு sweet டுங்க. இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.